என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நாள் நான் வந்து விரதம் விரதம்னு போட்டுட்ருந்தேன். அதில் தெரிஞ்சவங்க, மயான கொள்ளை தெரிஞ்சவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். மயான கொள்ளைக்கு பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து எல்லாம் செய்வாங்க. அதில் முக்கியமான தினங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிவராத்திரி அன்றைக்கி பால் குடம் எடுப்பாங்க. அந்த பால் குடம் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பால் குடம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மூணு அதாவது பால் குடம் மட்டும் எடுக்கிறவங்க மூணு நாள் விரதம் இருந்து மூணாவது நாள் வந்து பால் குடம் எடுப்பாங்க. நான் வந்து சடல் போடுறேன். அதாவது இருபத்தஞ்சு நாள் விரதம் இருந்துட்டு தாள், பெரிய தாள் போட போகிறேன். நான் மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி நிறைய பேர் பெரியவங்க, குழந்தைங்க, சின்னவங்க எல்லாருமே செய்வாங்க. இது வந்து பால் குடம் தான். ஆத்தங்கரையில் போயிட்டு நம்ம வீட்லேயே எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துன்னு போயிட்டு போக சொல்ல தலையில் ஈர துணி தண்ணி ஊற்றின்னு அங்கே போயிட்டு ஆற்றுலேருந்து தண்ணி தெளிச்சிட்டு அங்கே நம்மளுக்கு வர்ணிப்பெல்லாம் பண்ணுவாங்க. வர் வர்ணித்து அம்மா உத்தரவு கொடுப்பாங்க. உத்தரவு கொடுத்த பின்ன பால் கூட எடுத்துகிட்டு வரணும் நம்ம எல்லோரும். அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சின்னதாக சொல்ல முடியாது, நீங்கள் வந்து பார்க்க சொல்ல உங்களுக்கு அது சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும் பால் குடம். ஒரு ரெண்டு மூணு பேர் வர்ணித்து நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. எல்லாம் அங்காளம்மா கோவிலேருந்து வந்து அங்கே வர்ணித்து பண்ணுவாங்க. நம்மளுக்கு பழம் வர அழகாக விழுந்து உத்தரவு கொடுக்கும். தெய்வத்தை நம்புறவங்களுக்கு தெய்வங்க, நம்பாதவங்க விட்டுடுங்க. தெய்வத்தை நம்புறவங்க கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பால். அதே போல் நம்ம சடல்லாம் செய்கிறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அம்மாவுக்கு பொங்கல் வச்சிடணும் கோவிலில். இது ரெகுலராக எல்லோரும் செய்கிறது. கண்டிப்பாக நம்ம நேர்த்திக்கடன் செய்ய போகிறோம், வேண்டுதல் செய்ய போகிறோம், ஒரு சில விஷயங்கள் வேண்டிகிட்டு இருக்கோம், அதை செய்ய போகிறோம்னா கோவிலில் நம்ம பொங்கல் வைக்கணும் அம்மாவுக்கு. நான் வந்து இருபத்தஞ்சு நாள் விரதம் இருந்தாங்க. நிறைய பேர் ஏன் இவ்வளோ நாள் விரதம் இருக்கீங்கலாம் கேட்டாங்க. எனக்கு அதில் ஒரு திருப்தி. இருபத்தஞ்சு நாள் விரதம் இருக்கிறதுல எனக்கு ஒரு திருப்தி. கண்டிப்பாக ஒற்றை படையில் தான் விரதம் இருக்கணும். மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு, பதிமூணு தவிர்த்து நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் விரதம் இருந்துக்கலாம். ஒன்பது நாள், பதினோரு நாள், அப்படி பதினஞ்சு நாள் அந்த மாதிரி இருந்துக்கலாம். எனக்கு வந்து இருபத்தஞ்சு நாள் இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அது ரெகுலராக அந்த இருபத்தஞ்சு நாள் நான் ஃபாலோ பண்ணுறது. அதனால் இருபத்தஞ்சு நாள் விரதம் வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சில மாலைலாம் போடுவாங்க அம்மாவுக்கு. நான் மாலை போட முடியாது, தீட்டு திருக்கு படாமல் இருக்கணும். நம்ம வீட்டில் வயசு புள்ளெல்லாம் இருக்காங்க, அதனால் நம்ம கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும்னால மாலை போடாமல் ஆனால் சுத்தபத்தமாக இருப்பேன். அம்மாவுக்கு பொங்கலும் வச்சாச்சுங்க நல்லபடியாக. பொங்கல் வச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டு அம்மாவுக்கு, அதாவது நாளைக்கு மயான கொலைனா முன்னாள் பால் குடம், அதுக்கு முன்னால் தான் நம்ம பொங்கல்லாம் வச்சோம். ஏன்னா பால் குடம் அன்றைக்கி நம்ம பொங்கல் வைக்க முடியாது. நான் பொங்கல் வீட்டிலேயே வச்சிருவேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கோவிலில் பார்த்தீங்கன்னா செம்ம ஜனம் இருக்கும். பொங்கல் ஃப்ரீயாக வைக்கவே முடியாது. ஒரு திருப்தியாக நம்மளுக்கு செஞ்ச மாதிரி இருக்காது. ஒரு சிலர் செய்கிறாங்க, அது அவங்களோட விருப்பம். எனக்கு திருப்தியாக இருக்காது. நான் அதனால் பர்சனலாக வீட்டில் தான் வச்சு எடுத்துகிட்டு போவேன். ஆல்ரெடி நம்ம விரதத்தில் தான் இருக்கும், நம்ம நல்ல விரதத்தில் இருக்கும். அதனால் வீட்லேயே சுத்தபத்தமாக இருக்கிறதால அம்மா பேரை சொல்லி பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா வேப்ப மரம், இங்கே தான் நம்மளுக்கு மயான கொள்ளை. அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாக்கு நாக்கில் தாள் அலகு போடுறது, முதுகில் கொக்கி போடுறது, சின்ன சின்ன தாள் போடுறதெல்லாம் உள்ளே போடுவாங்க. பெரிய தாள் அப்புறம் முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே தான் பண்ணுவாங்க. வேஷம் கட்டுறதெல்லாம் வேஷம் கட்டி வெளியே போவாங்க. இந்த கோயிலில் தாங்க பண்ணுவாங்க எல்லாமே. வேஷம் போடுறவங்களாம் திரௌபதி அம்மன் கோவில் சொல்லி மேட்டில் இருக்குது, அங்கே பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து பொங்கல் வச்ச வீடியோ. மயான கொள்ளை அன்னைக்கு நான் காலையில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கண்டிப்பாக அர்ச்சனை கொடுக்கணும் யாராக இருந்தாலுமே. அதே போல் நான் எப்பயுமே சுண்டல் தான் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். அதனால் சுஞ்ச சுண்டல் செஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் ஒரு வேண்டுதலும் இருந்தது, உண்டை சுட்டு கொல்ல விட்றதா வேண்டிகிட்டு இருந்தோம்.
அதுக்காக ஒரு அரை கிலோ அரிசி ஊற வச்சு அதையும் உருண்டை சுட்டி எடுத்துகிட்டு போயிட்டேன். அழகாக சின்ன சின்ன உருண்டையாக சுட்டி எடுத்துகிட்டு போயாச்சு. காலையில் நான் பார்த்தீங்கன்னா ரெட்டை தே ரெட்டை தேங்காய் ரெட்டை மாலை செலுத்தி அர்ச்சனை கொடுப்பேன். எப்பயுமே அது ரெகுலராக செய்யறது. நம்ம வருஷம் வருஷம் நம்ம சடல் செஞ்சாலும் செய்யலாம்னு அந்த அர்ச்சனையை கொடுத்துருவோம் கோவிலில் போயிட்டு. நான் காலையில் சுண்டல் மூணு மணிக்கெலாம் எழுந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சுண்டல் தாளித்து விட்டுட்டு உருண்டையும் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி அம்மாவுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி வீட்டில் வச்சுட்டு போனேன். ஏன்னா வரவங்களுக்கு வீட்டில் வரவங்க சொந்தக்காரங்களுக்குலாம் வைக்கணும் இல்லைங்களா படைச்ச பிரசாதத்தை. அதுக்காக கோவிலுக்கு போய் பிரசாதம் அழகாக படைச்சு அர்ச்சனையும் கொடுத்தாச்சு. நான் காலையில் ஆறே முக்காவுக்கு போனேங்க. நான் ஆறே முக்காவுக்கு போக சொல்லவே அங்கே அவ்வளோ ரஷ்ஷு. ஏன்னா அன்றைக்கி தான் மயான கொள்ளை இல்லைங்களா. சிவராத்திரி அன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு விடிகாலையில் போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டு கண்ணு முழிக்க முடியாது. அதனால் சிவராத்திரிக்கு பால் குடம் மட்டும் எடுத்து முடிச்சாச்சு. மறுநாள் தான் நம்ம மயான கொள்ளை. மய மயான கொள்ளைக்கு நம்ம பிரசாதம் செஞ்சு படைச்சிட்டு நல்லபடியாக நம்ம விரத்து காலையிலையும் தலையில் தண்ணி ஊற்றிட்டு அர்ச்சனை கொடுத்துட்டு ஈவினிங்கும் நம்ம தலைக்கு நம்ம எப்போ சடல் செய்ய போகிறோமோ அப்புறம் நம்ம தலையில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கிளம்பி போகணும். என்னோடய அர்ச்சனையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. பால் கூட நல்லபடியாக முடிஞ்சுது. சிவராத்திரி பூஜை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. மதியம் தாள்லாம் போடுற வீடியோ வரும் பாருங்கள். நான் என்னோடய நாத்தனார், அதாவது சொந்தக்கார பாப்பா, அவங்க அவங்களும் சொந் தாள் தான் போட்டாங்க. நானும் தாள் தான் போட்டேன். ரெண்டு பேருமே பெரிய தாள் தான் போட்டோம். அவங்க துணை இல்லாமல் இது சாத்தியமே கிடையாது. நம்ம விரதம் கட்டுப்பாடு எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதால நம்ம தாள் போட சொல்லவோ இல்லை ஒரு சில விஷயங்கள் செய்ய சொல்லவோ நம்மளுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அம்மா கூடவே இருந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், நல்லா பேசுகிறேன். மறுநாள் அப்படி மறுநாள்லேருந்து நாங்கள் எல்லாருமே நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா இருக்கோம் அப்படின்னாக்கா அதுக்கு அந்த அம்மா மட்டும்தான் காரணம். நாங்கள் கரெக்டாக இருந்தோம், அந்த அம்மா எங்களுக்கு துணையாக இருந்தாங்க. இப்போ இல்லை, எப்பயுமே அவங்க துணையாக தான் இருக்காங்க, இருப்பாங்க. அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கும் நான் நல்லா இருக்கேன். நல்லபடியாக தாள் போட்டுட்டு நல்லபடியாக வந்தாச்சு. உங்களுக்கு தாள் வீடியோலாம் கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் கொள்ளெல்லாம் விடுவாங்க. காய் கடை வச்சுருக்கவங்க, நிறைய ம உடம்பு சரியில்லாதவங்க இதெல்லாம் வந்து காய் கடை வச்சுருக்கவங்க காய் கொள்ள விடுவாங்க. உடம்பு சரியில்லாதவங்க உருண்டை சுட்டு போடுவாங்க, சுண்டல் இறைப்பாங்க, அவங்கவுங்க வேண்டிப்பாங்க, சில்லறை இறைப்பாங்க, கையில் காசு குத்தி இறைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து பாருங்கள். அம்மாவையும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு மேலே எல்லாமே தாள் போடுற வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கும் சாமி வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா சாமி நம்புறவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். சாமி நம்புறவங்க பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட் பண்ணுறேங்க. இதோட வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு அரோகரா கோவிந்தா சவுண்டு தான் வரும். அது கொடுக்கணும். அது கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே போயிட்டோம். அதுக்கு பின்னாடி தான் வேஷம் கட்டினவங்களாம் வருவாங்க. ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு போங்க. Thank you so much.
எந்த பக்கம் வரணும்?
அரோகரா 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 வந்து அரோகரா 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 அரோகரா.
நடுவா. ஐயோ.
அரோகரா. பொறுமையா வா, பொறுமையா வா. அரோகரா, பொறுமையா வா. அரோகரா. தாள் தாளே தாளே விண்ணமா ஆரம். அரோகரா அரோகரா. ஏய் பொறுமையா வாண்டல. வா, உங்க இடம் உங்க இடம். வா வா, சரி வா சரி வா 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 வா. அரோகரா வா. அண்ணா யோ கொஞ்சம் போனா. அரோகரா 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 அரோகரா. நில்லு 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 நில்லு. ஆமா. அரோகரா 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 அரோகரா. அரோகரா. நைனா ஒதுங்கி நைனா. அரோகரா அரோகரா. அம்மா கொஞ்சம் ஒதுங்கிருக்குமா. அரோகரா அரோகரா அரோகரா. இரு இரு இரு. தாளத்துக்கு வேணா நான் என்ன பண்ணிக்கோ. தாளத்துக்கு தான் பண்ணும். சுத்தி போட்டாச்சு. என்ன வேணும் என்ன வேணும் உனக்கு?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல தாள் பாரு யாருக்கு அம்மா நீ வாங்கிட்டு வந்தியா?
ஆ வேணா வேணா வேணா.
சரி எடுத்துட்டு வா.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா.